ஜம்மு காஷ்மீரில் 10 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் தேசிய மாநாடு மற்றும் காங்கிரஸ் கட்சி கூட்டணி ஆட்சியை பிடித்துள்ளது. இந்த கூட்டணி 49 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பிஜேபிக்கு 29 இடங்கள் கிடைத்துள்ளன. ஜம்மு காஷ்மீரில் சிறப்பு அந்தஸ்து வழங்குவதற்கான 370வது அரசியல் சட்டப்பிரிவு விலக்கிக் கொள்ளப்பட்ட பின்னர் முதல் முறையாக சட்டசபை தேர்தல் 3 கட்டங்களாக நடைபெற்றது. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று எண்ணப்பட்டன. ஃபரூக் அப்துல்லா தலைமையிலான தேசிய மாநாட்டு கட்சியுடன் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. பிஜேபியும் மெஹ்பூபா முஃப்தி தலைமையிலான மக்கள் ஜனநாயக கட்சியும் தனித்து தேர்தலை சந்தித்தன. தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் 90 இடங்களுடன் நியமன உறுப்பினர்கள் 5 பேரையும் சேர்த்தால் ஆட்சி அமைக்க 48 இடங்கள் தேவை. தேசிய மாநாட்டு கட்சி 42 இடங்களிலும், காங்கிரஸ் 6 தொகுதிகளிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் 1 தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளன. இதன் மூலம் இந்த கூட்டணிக்கு 49 இடங்கள் கிடைத்துள்ளதால் ஆட்சி அமைப்பது உறுதியாகியுள்ளது. பிஜேபி 29 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. மெஹ்பூபா முஃப்தி தலைமையிலான மக்கள் ஜனநாயக கட்சி 3 தொகுதிகளை பிடித்துள்ளது. தேசிய மாநாட்டு கட்சித் தலைவர் உமர் அப்துல்லா முதலமைச்சராக பதவியேற்பார் என்றும் காங்கிரஸ் உறுப்பினர்கள் அமைச்சரவையில் இடம்பெறுவார்கள் என்றும் தெரியவந்துள்ளது. காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஜம்மு காஷ்மீருக்கு மீண்டும் மாநில அந்தஸ்து பெற்றுத் தருவோம் என்று அளித்த வாக்குறுதி மற்றும் இஸ்லாமியர்களின் வாக்குகளால் வெற்றி சாத்தியமாகியுள்ளது. துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா அண்மையில் 5 நியமன உறுப்பினர்களை நியமித்த போதிலும் பிஜேபிக்கு பின்னடைவு ஏற்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.